அந்த ஒரு சீப்பான ஒரு பப்ளிசிட்டிக்காக எல்லாம் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டீங்க.
சரி, முடியாது முடியாது முடியாது.
ஏன்டா முடியாது? ஷூட்டிங்னு ஏதாவது ஒன்று நடத்துனீங்களா?
என்ன
பச்சையா வாய் கூசாம 30% படமே முடிச்சாச்சு, இன்னும் ஹீரோ போர்ஷன் மட்டும் எடுக்கலன்னு சொல்றீங்களே.
சமய சந்தர்ப்பம், தங்கச்சி கல்யாணத்துக்கெல்லாம் செலவு பண்ணி பண்ணிட்டாப்புல, அந்த வருமானம் இல்லை, அதுக்காக ரத்து தான் ப்ரோ.
கொஞ்சம் டேரக்டர்கிட்ட ஃபோன் கொடுக்க முடியுமா முடியாதா?
பிரபல யூடியூபர் TTF Vasan இயக்குனர் செல்லம் இயக்கத்தில் manjal veeran திரைப்படத்தில் நடிக்கிறார் என்ற செய்தி உலகம் அறிந்ததே. ஒரு நாயகன் உதயமாகி கொண்டிருக்கிறான் என்று TTF ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் கடந்த வாரம் manjal veeran படத்திலிருந்து TTF Vasan நீக்கப்பட்டதாக அந்த படத்தின் இயக்குனர் அறிவித்திருந்தார். இது TTF ரசிகர்களுக்கு உண்மையிலேயே பேரதிர்ச்சியை கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் படத்தின் புதிய ஹீரோ குறித்து அறிவிப்பை அக்டோபர் 15ஆம் தேதி வெளியாகும் என்று இயக்குனர் தெரிவித்திருந்தார். மேலும் TTF வாசனுக்கு பல வேலைகள் இருப்பதால் அவருடன் பயணிப்பது ஒத்துவரவில்லை என கூறியிருந்த இயக்குனர் வில்லன் அம்மா உள்ளிட்ட கதாபாத்திரத்துக்கான படப்பிடிப்பு முடிந்துவிட்டதாகவும் நாயகன் சம்பந்தப்பட்ட காட்சிகள் மட்டுமே பாக்கி இருப்பதாகவும் புதிய நாயகனை வைத்து காட்சிகளை படமாக்கிவிட்டு உடனே வெளியிடுவோம் என்றும் கூறியிருந்தார். கூடுதலாக ஒரு ட்விஸ்ட் வைத்த இயக்குனர் TTF நீக்கியது குறித்து இன்னும் அவரிடமே கூறவில்லை என சொல்லி மொத்த பிரஸ் மீட்டையும் காமெடியாக மாற்றினார். இதை வைத்து தங்களுக்கு தோன்றியதை எழுதிய பல ஊடகங்கள் TTF Vasan படப்பிடிப்புக்கு போகவில்லை எனவும் அதனால் தான் இவர் நீக்கப்பட்டார் எனவும் கூறியது. ஆனால் தற்போது இதற்கு பதிலளிக்கும் விதமாக பேசிய வீடியோ வெளியிட்டுள்ள TTF படத்தின் பூஜை உள்பட பல விஷயங்களுக்கு தன்னுடைய பணத்தை கொடுத்துள்ளதாகவும் போட்டோ ஷூட் தவிர வேற எதுவும் நடக்கவில்லை எனவும் கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். மேலும் இயக்குனருக்கு லைவாக கால் செய்து பேச முயற்சி செய்த TTF Vasan அதை அப்படியே வீடியோவாக வெளியிட்டுள்ளார்.
ஹலோ.
Hello sir. Sir.
Hello அண்ணா, கவினா தானே பேசுறது?
Sir சொல்லுங்க சார். இல்லை, கவின் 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 சொல்லுங்க.
அண்ணங்கிட்ட கொடுங்க ஃபோனை.
இல்லை சார், இன்டர்வியூல இருக்காங்க, உள்ள இருக்காங்க. நான் வந்து கால் பண்ண சார் உங்களுக்கு.
அவர் எந்த டிஸ்டன்ஸில் நின்று உங்ககிட்ட ஃபோன் கொடுத்தாருன்னு கூட எனக்கு தெரியும். தயவு செஞ்சு கொடுண்ணா.
சார் இல்லை சார், அவர் இன்டர்வியூ உள்ள இருக்காங்க. நான் வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார்.
அண்ணா எங்கிட்டயே விளையாடாதீங்கண்ணா, எனக்கு தெரியாதாண்ணா?
சார் நான் உங்களுக்கு சார் இல்லை சார், நான் வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ணுறேன். வந்து ஒரு கால் பண்ணுறேன்.
யார் ஃபோன் பண்ணால் எப்போ உங்ககிட்ட கொடுப்பாங்கன்னு கூடவா எனக்கு அது தெரியாது?
உள்ளே இருக்காங்க சார்.
அது தெரியாமையா இத்தனை வருஷம் நான் பழகிட்டு இருக்கேன் அண்ணா.
இல்லை சார், வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ண சொல்கிறேன்
ஏன்னா நேருக்கு நேர் பேசாத நீங்கள் என்னண்ணா அது?
சார். சார் நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க சார். சார் வந்தோடனே நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க சார்.
ஆம்பளையா எங்கிட்ட பேசணும்னா சும்மா ஃபோனை உங்ககிட்ட கொடுத்தெல்லாம் பேச வைக்கக்கூடாது, புரியுதுங்களா?
சார் சார் நீங்கள் அவர்கிட்ட வந்தோடனே அவர்கிட்ட பேசுங்க சார்.
இப்போ நான் லைன்லேயே இருக்கேன், எனக்கு நீங்கள் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்க இப்போ.
நீங்கள் அவர் வந்து ஃபோனை நீங்கள் பேசுங்க சார். சரிங்க சார். சார் அவர் உள்ளே இருக்கார் சார். வந்தோடனே நான் அவரை கூப்பிட்றேன் சார், ஒரு நிமிஷம். சரிங்களா?
சரி, எங்கே இருக்கேன்னு சொல்லுங்க, நான் வரேன்.
சரிங்க சார், சரிங்க.
புரியல. அண்ணங்கிட்ட நான் பேசணும், நான் என்ன பண்ணிட போறேன் அப்படி? என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க சொல்லிட்டு பண்ணியிருந்துருக்கணும். நீங்க பாட்டுக்கு போய் இங்க அங்க இங்கன்னு சொல்லி இன்டர்வியூ கொடுத்தா இப்ப யாருக்கு கெட்ட பேரு? படத்துல ஹீரோவை மாத்துவேன்னு சொன்னா நான் என்ன கேட்க போறேன்? நான் ஏன்னா மாத்த போறீங்க? வேணா நான் சொல்ல போறேன். இந்த படத்துக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலையும் நான் உங்களுக்காக நின்றுப்பேன். ஆனா அதெல்லாம் மறந்துட்டு இப்ப யாரோ ஒருத்தங்க பணம் போடுறாங்க, அவங்கள வந்து ஹீரோவா நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. அப்படி நீங்க நல்லா வாங்க, எனக்கு சந்தோஷம் தான். எனக்கு இது வரைக்கும் படத்துக்கு ஸ்பெண்ட் பண்ண காசு எனக்கு ஒரு ரூபாய் திரும்பி வேணாம். நீங்க ரொம்ப நல்லா வாங்க, அதுதான் எனக்கு முக்கியம். ஆனா என் கேள்வி என்னன்னா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம எப்படி நீங்க அப்படி பிரஸ் கொடுக்கலாம்? ஏன்னா தம்பி மாதிரி பழகிருக்காங்க, தம்பி மாதிரி பழகிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களே, தம்பி மாதிரி பழகிட்டு இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஏன்னா இப்படி பண்ணியிருந்திருப்பீங்க? ஏன்னா எனக்கு வேலைக்கு போக தெரியாதா? நான் 3 வருஷமா படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு ஒரு நாள் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்கீங்களாண்ணா? ஜஸ்ட் வந்து பண்ண ஃபோட்டோ ஷூட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா படப்பூஜைக்கும் நான் தான் செலவு பண்ணேன். ஆனால் ஏதோ நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி நீங்கள் நீக்கியிருக்கீங்க. ஆக்சுவலி நான் நினச்சிருந்தா என்னைக்கோ படத்தை விட்டு விலகி இருக்கலாம். ஆனால் நான் அப்படி பண்ணல. நான் கொடுத்த நம்பிக்கையை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றிருந்திருக்கேன். நீங்கள் தான் அந்த நம்பிக்கையை காப்பாற்றலை. ஹலோ,
ஹலோ
இப்போ நெட் ஆன் பண்ண முடியுமா முடியாதாடா?
ஹலோ, என்ன ஜி இப்படி பேசுறீங்க?
டேய், இதுக்கு மேலேயும் பேசுவேன்டா. இப்போ நெட் ஆன் பண்ணி காட்ட முடியுமா முடியாதா? இப்போ நீ இன்டர்வியூவில் இருக்கீங்கன்ட்டீங்க. இப்போ எனக்கு நெட் ஆன் பண்ணி அந்த இன்டர்வியூ ஆஃபீஸை காட்ட முடியுமா முடியாதா?
இல்லை, நான் இப்போ என்ன பேச, ஒரு சாரு தானே பேசிட்டோம். சாரு தானே பேசிட்டு தப்பா வாடா போடா இதெல்லாம் பேசிட்டு இருக்கப்பா.
இப்போ என்கிட்ட என்ன சொன்னீங்க? இப்போ நெட் ஆன் பண்ணுறேன், வீடியோ கால் வரேன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆனால் TTF என்ற ஒரு நபரை சுற்றி இருந்த சர்ச்சைகளால் அவர் பரவலாக பேசப்பட்டார் என்பது அனைவரும் அறிந்ததே. அதே சமயம் அந்த பிரபலத்தை அனைவராலும் அறியப்பட்ட TTF இன் ஃபேமை பயன்படுத்தி கொண்டு ஹீரோவாக ஆக்குவேன் என வாக்கு கொடுத்து TTF இடமிருந்து பணமும் வாங்கி கொண்டு தற்போது அவரை படத்திலிருந்து நீக்குவதாக அவருக்கே தெரியாமல் ஊடகங்களில் கூறியிருப்பதன் பின்னால் மிகப்பெரிய மோசடி இருப்பதாக கூறப்படுகிறது. தான் கொடுத்த பணத்தை கூட தர வேண்டாம், என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள் என TTF கூறியிருந்தாலும் எது உண்மை, யார் யாரை ஏமாற்றுகிறார்கள், இயக்குனரின் பின்னணி என்ன, திட்டம் போட்டு TTF ஐ ஏமாற்றுகிறார்களா, TTF சொல்வதன் உண்மை தன்மை என்ன என பல கேள்விகள் எழுந்துள்ளன. இதற்கிடையில் சில மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் மீடியாக்கள் தொடர்ந்து TTF வாசனை கேளிக்கை செய்வது போன்ற செய்திகள் வெளியிடுவதாக கூறும் TTF ஆதரவாளர்கள் திரைத்துறை சார்ந்த சங்கங்கள் இதில் தலையிட்டு TTFக்கு ஆதரவாக செயல்பட கோரிக்கை வைத்துள்ளன.